Purusha, thank you so much, thank you so much.
நானும் உனக்கு thank you சொல்லணும் பொண்டாட்டி.
எதுக்கு? இன்னும் 6 மாசத்துல சாக போகிறேன்னா உயிரோட நின்று உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ தான். அப்போது thanks நான் உனக்கு தானே சொல்லணும், நீ ஏன் எனக்கு சொல்லணும்?
ஏன்னா ஆப்ரேஷன் பண்ணுறதுனால உன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் நான் சொல்லி நீ ஓகே சொன்னல ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு, அதுக்காக thanks. என் மேலே நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு பேஷண்ட்டை பொழைக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ பாடுபட்டாலும் அந்த பேஷண்ட் ஒத்துழைச்சா மட்டும்தான் எதுவுமே முடியும். அதனால நீ என் மேலே நம்பிக்கை வச்சு ஆப்ரேஷன் பண்ண ஒத்துக்கிட்டது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம் தெரியுமா பொண்டாட்டி. நீ மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தா சத்தியமா என்னால் எதுவுமே செய்ய முடிஞ்சிருக்காது. லாஸ்ட் மினிட்ல டாக்டர்ஸ் எல்லாம் 10% தான் இந்த ஆப்ரேஷன் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஏன்னா அவங்களோட பொசிஷன் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, இது பண்ணலாமா வேணாமான்னு டாக்டர்ஸ்க்கே ஒரு குழப்பம் இருந்தது. ஆனால் உன் கண்ணில் என் கூட நிறைய நாள் வாழணுங்கிற ஆசை நான் பார்த்தேன் பொண்டாட்டி. நம்ம புருஷன் எப்படியும் நம்மளை காப்பாத்திடுவாங்கிற நம்பிக்கையை உன் கண்ணில் நான் பார்த்தேன் பொண்டாட்டி. உன் கண்ணில் ஒரு தெம்பும் தைரியமும் இருந்தது. அந்த தைரியத்தினால தான் நான் அவங்க கிட்ட சொன்னேன் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு. அதனால இப்போ நீ என் முன்னாடி உயிரோட நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் நீ தான். உன் மனசுல இருந்த அந்த தைரியம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக என் பொண்டாட்டிக்கு மெனி மெனி thanks.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் உன்கிட்ட இப்போ ஒன்று கேட்கணும்.
என்ன?
வீடு எதுக்குடா வித்த?
அதெல்லாம் இல்லையே, நானும் ஒன்றும் வீடு விற்கலையே.
ஓய், என்னை பாரு, யார்கிட்ட போய் சொல்கிறேன்? நீ வீடை வித்துட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன். ஒழுங்கா உண்மையை சொல்லு. ஆப்ரேஷனுக்கு 20 லட்ச ரூபா தான் செலவாகும்னு சொன்ன, அப்புறம் எதுக்கு வீடு வித்த? வர வர என்கிட்ட நீ நிறைய பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்ட.
சாரி பொண்டாட்டி.
சரி சொல்ல, எவ்வளோ செலவாச்சு?
அதை தெரிஞ்சு இப்ப நீ என்ன பண்ண போற?
நீ மட்டும் ஒண்டியாக கஷ்டப்பட்டியா காசு புரட்டுறதுக்கு?
அதை எப்படி பொண்டாட்டி நம்மளை விட்டுருவாங்க? நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க. அதனால எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. மனோ ப்ரோ, சரவணா, ரஞ்சித், நிறைய பேர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. நானே தனியாக சமாளிச்சிடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் சத்தியமாக என்னால் முடியல பொண்டாட்டி. ஒரு பக்கம் உன்னை எப்படியாச்சும் காப்பாத்திடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்னொரு பக்கம் இவ்வளோ காசை நம்ம எப்படிடா பரட்ட போகிறோம்னு நினச்சி பயந்துட்டு இருந்தேன். ஆனால் யாருமே என்னைய தனியாக விடலை. எல்லாரும் அவங்கவுங்களால முடிஞ்சதை எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க பொண்டாட்டி.
இப்போ நீ என் முன்னாடி உயிரோட நிக்கிறேன்னா அதுக்கு அவங்களும் ஒரு காரணம். எனக்கு பணம் கொடுத்து உதவுனவங்களுக்கு, உனக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ண அந்த டாக்டர்ஸ்க்கு, என் பேச்சு கேட்டு என் மேலே நம்பிக்கை வச்சு ஆப்ரேஷன் பண்ண ஒத்துக்கிட்ட உனக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும். Thank you so much பொண்டாட்டி. I love you so much.
இப்போ எப்படி இவ்வளோ கடனையும் அடைப்ப? வாழ்கிற வீடை போய் விற்றுருக்கியே. நமக்குன்னு சொந்தமாக இருந்தது அந்த ஒரு வீடு தான், அதையும் விற்றுட்ட. நீ தான் ஏதோ சொல்கிற. ஆன்ட்டி அங்கிளாச்சும் வீடை விற்க வேணாம்னு தடுத்துருக்கலாம்ல. அவங்களும் அதுக்கு ஓகே சொல்லியிருந்திருக்காங்க.
இப்போ எதுக்குடி புலம்பிக்கிட்டு இருக்க? வீடு தானே, அதெல்லாம் சம்பாரிச்சு வாங்கிக்கலாம் பொண்டாட்டி. நீ என் பக்கத்துல இருந்தா எனக்கு ஒரு தெம்பே கிடைக்கும். அந்த தெம்புனால நான் நிறைய சம்பாதிப்பேன். என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மா அப்பாவுக்கும் ஒரு அழகான வீடு கட்டி தருவேன். நீ எனக்கு பூஸ்டர் பொண்டாட்டி. நீ என் பக்கத்துல இருக்கும்போது நான் சுறுசுறுன்னு வேலை பார்த்து என் எல்லா கடனையும் அடைச்சிருவேன். அதே மாதிரி உங்க எல்லாத்துக்கும் ஒரு அழகான வீடு கட்டி தருவேன். இனிமே என்ன, வாயை கட்டி வயிற்ற கட்டி காசை சேர்த்து நம்ம வீடு கட்டிடலாம். ஓகேவா பொண்டாட்டி? காசு பணத்தை சம்பாரிச்சிடலாம். நீ இப்போ என் முன்னாடி உயிரோட நிக்கிறீல, அதுதான் எனக்கு பெரிய விஷயம். நீ என் கூட கடைசி வரைக்கும் இருந்தா போதும், நான் நிறைய சாதிப்பேன் பொண்டாட்டி. இதை உன்கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இனிமே எவ்வளோ செலவாச்சு, ஏன் வீடை வித்த அப்படிலாம் நீ கொஸ்டினே கேட்கக்கூடாது, புரியுதா? இதெல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்டு மாத்திரை போட்டு புண்ணை ஆற வை, நல்லா ரெஸ்ட் எடு, கனிக்குட்டியை நல்லா பார்த்துக்கோ. எனக்கு அது போதும், மற்றதை நான் பார்த்துக்கிறேன். என்ன ஓகேவா?
ம் சரி. நீ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ ஆப்ரேஷன் பண்ணி குணமாகி வந்தேன்னா எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுன்னு சொன்னேல.
கிஃப்டா? நான் கேட்டேனா? என்ன கிஃப்ட்டு?
அது அது
எது? என்ன கிஃப்ட் பொண்டாட்டி?
அது
எதுக்கு இவ்வளோ வெக்கம்? என்ன என்ன கிஃப்ட் கேட்டேன் நான் அப்படி?
என்னடா, நீ தானே கேட்ட, நீ ஏன் மறந்துட்டியா?
எனக்கு சத்தியமா ஞாபகம் இல்லை பொண்டாட்டி. அப்படி என்ன கிஃப்ட் கேட்டேன் நீ வெக்கப்படுற அளவுக்கு?
நீ தானே ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு நான் குணமாகி வந்தா எனக்கு ஒரு பொண்ணு பெற்று கொடுன்னு சொன்னேன்.
சரி, அதுக்கு?
அதான் நான் உனக்கு அந்த கிஃப்ட்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
அப்படியா?
உனக்கு தான் பொம்பளை பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்ல. நான் நிறைய பொம்பளை பிள்ளைங்க பெற்று கொடுக்கட்டுமா?
நீ நிறைய பொம்பளை பிள்ளைங்க. ம்,
ஆமாம், நான் தான். நான் பெற்று கொடுக்க மாட்டேன்னா என்ன? நீ வேணா பாரு, நான் உனக்கு 10 பொம்பளை பிள்ளைங்க பெற்று கொடுக்குறேன்.
அதெல்லாம் நம்ம ஃப்யூச்சர்ல பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல நீ உன் உடம்ப தேத்து, நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு, அது போதும் எனக்கு இப்போதைக்கு. உனக்கு கம்ப்ளீட்டா உடம்பெல்லாம் குணமானதுக்கு அப்புறம் வேணா பார்த்துக்கலாம். என்ன பொண்டாட்டி, ஓகேவா?
ஏன் இப்போ என்னாச்சு? நான் குணமாயிட்டேன்ல.
இன்னும் நீ பரிபூர்ணமா குணமாகணும் பொண்டாட்டி. நீ பரிபூர்ணமா குணமானதுக்கு அப்புறம் தான் உன்னால ஒரு குழந்தைய சுமக்க முடியும். என்னடி புரிஞ்சுதா? ஸோ இப்போதைக்கு என் நிவ்யா குட்டியும் என் கனி குட்டியும் எனக்கு போதும். பொம்பளை பிள்ளை பெற்றுக்கிறதெல்லாம் ஃபியூச்சர்ல பார்த்துக்கலாம். ம்? என்னடி என் பட்டுக்குட்டி, என்ன சரியா?
ம் சரி. ஃப்யூச்சரில் எப்படியும் நம்மளுக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கும்ல, அதுக்கு என்ன பேர் வைக்கணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன்.
அப்படியா? என்ன பேரு?
கனிக்கு எப்படி நம்ம ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டரை யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி பொம்பளை பிள்ளைக்கும் நம்மளோட நேம் தான் யூஸ் பண்ண போகிறோம்.
எப்படி? அப்படி என்ன பேர் சூஸ் பண்ணிருக்கீங்க?
காவ்யா.
காவ்யாவா?
கேஏ வந்து உன்னோட நேம்லேருந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர், என்னோட நேம்லேருந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர் என்ஐயை நம்ம கனிக்கு யூஸ் பண்ணியாச்சு. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது விஒய்ஏ. அதனால் உன்னோட நேம்லேருந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டரையும் சேர்த்து என்னோட நேமில் லாஸ்ட் 3 லெட்டரையும் சேர்த்து காவ்யா.
வேற லெவல் பொண்டாட்டி நீ. காவ்யா செம்மையா இருக்கு பேரு. ஃபியூச்சர்ல நமக்கு பொண்ணு பிறந்தா கண்டிப்பா இந்த பேரே வச்சிருவோம். ஓகேவா?
ம்
நம்ம ரெண்டு குழந்தைங்களோட நேம்ல நம்ம ரெண்டு பேர் நேமும் இருக்கு.
ம்
நம்ம காதலுக்கு அடையாளமே நம்ம குழந்தைங்க தானே. அதனால இந்த ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ thank you so much பொண்டாட்டி, இப்படி அழகான பேரை என் ரெண்டு குழந்தைங்களுக்கும் வச்சதுக்கு. என் பொண்டாட்டி பொம்பளை பிள்ளை பெற்று தரேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்தத. அடுத்தது எனக்கு கண்டிப்பா பொம்பளை பிள்ளை தான் வேணும். அதுவும் ஒன்று மாதிரி தான் வேணும்.
டிசைட் பண்ணுறதுக்கு நான் என்ன கடவுளா? அவர் நமக்கு என்ன குழந்தை கொடுக்குறாரோ அதுதான்.
இல்லை பொண்டாட்டி, கண்டிப்பா எனக்கு ரெண்டாவது பொண்ணு தான் பிறக்கும். நீ வேணா பாரு, நான் சொன்னதுதான் நடக்கும்.
ம்
சரி வா தூங்குவோம். நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு.
ம் சரிடா.
மற்றதை காலையில பேசிக்கலாம். தண்ணி தலையில அதிகமாக படக்கூடாது, சரியா? டாக்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்கல்ல, கேட்டல?
ம் கேட்டேன்.
ஸோ அதை நல்லா மைண்டில் வச்சுக்கிட்டு தலையில தண்ணி படாமல் பார்த்துக்கணும். அப்புறம் டேப்லெட்ஸை ஒழுங்காக எடுத்துக்கணும், சரியா?
அதான் நீ இருக்கல, நீ பார்த்துக்குவ.
எனி டைம் நான் உன் கூட இருக்க முடியாதுல்ல, அதனால அசால்ட்டா இருந்துடாத. கேர் பண்ணிக்கோ. தலையில தண்ணி பட்டுச்சுன்னா சீல் வச்சிரும், சரியா?
சரிடா.
ம், ம், ம். என் பொட்டுக்குட்டி. சரி வா தூங்குவோம்.
ம்.
இன்னைக்கு எல்லாரும் ஃபேமிலிக்காக டைம் ஒதுக்கணும். ஸோ இப்போ ஃபேமிலி டைம். சூப்பர் அண்ணி, என்ன பண்ண போகிறோம்? உனக்கு ஞாபகம் இருக்கா ஸ்வேதா, நம்ம மால்தீவ்ஸில் வச்சு பாட்டுக்கு பாட்டு போட்டு வச்சோமே, அந்த மாதிரி கேம் தான் இப்போ விளையாட போகிறோம்.
சூப்பர் அண்ணி, நான் ரெடிப்பா.
நானும் ரெடி.
நாங்களும் ரெடி. Okay super. அன்னைக்கு மால்தீவ்ஸில் மூணே மூணு கப்புள்ஸ் தான் இருந்தோம். இன்னைக்கு ரெண்டு கப்புள்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஜமாயிச்சிடலாம். அதுவும் நம்ம நிவ்யாக்கு குணமாகி நம்ம கூட திரும்பி வந்துட்டா. அதை கொண்டாடும் விதமாக நம்ம இன்னைக்கு பாட்டுக்கு பாட்டு போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். ஓகேவா? So first start with me. நானே ஸ்டார்ட் பண்ணுறேன். This song dedicate for my husband.
<laughs> ம், ஸ்டார்ட் பண்ண.
மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது, இந்த வண்ணமயிலாத நாள் எண்ணியது போல பூச்சூடுது. டூ என்ற எழுத்தில் முடிந்துள்ளது. மைதிலி, நீ தான் ஸ்டார்ட் பண்ணணும். தூணா தூ மட்டும் இல்லை, தா வரிசையில் என்ன வேணாலும் பாடலாம். சரி, okay. This song dedicate for my husband. தந்தன தந்தன தை மாசம், அது தந்தது தந்தது உன்னதான். சந்தன சந்தன மல்லி வாசம், தேன் சிந்தது சிந்தது எப்பத்தான்.
என்னது என்னது இந்த நாணம், மெல்ல கொல்லுது கொல்லுது என்னத்தான்.
தொட்டது தொட்டது இப்ப போதும், அட மத்தது மத்தது எப்பத்தான்.
ஆத்தாடி ஆத்தாடி என் நெஞ்சில் காத்தாடி.
ஐயா உன் முகம் பார்க்க என் கண்ணே கண்ணாடி. பாரா, சிங்கிள் சாங்கை டியூட் சாங்காக மாற்றிட்டாங்க. Okay super. Next Nivya குட்டி, நீங்கள் தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
என்ன லெட்டரில் முடிஞ்சது?
டீல முடிஞ்சிச்சு பொண்டாட்டி.
டீயா? டீயில் என்ன பாட்டு இருக்கு? சரி, நான் டால பாடுறேன்.
ம், பாடு. நம்ம இஷ்டம் தான் நிவ்யா.
This song dedicate for my daddy. Daddy daddy oh my daddy, உன்னை கண்டாலே ஆனந்தமே. <laughs> மேனு முடிஞ்சிருக்கு. டேய் புருஷா, நீ தான் ஆரம்பிக்கணும்.
ம் சரி. மேல என்ன பாட்டு இருக்கு?
ஒரு பாட்டு கிடைச்சிருச்சு. The song dedicate for my பாட்டுக்குட்டி.
என்ன பாட்டு?
மாமா பாடுறேன் கேளு. மேற்கே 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 தான் சூரியன்கள் உதித்திடுமே, லா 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 லாய், சூரியன்கள் உதித்திடுமே. சுடும் வெயில் கோடை காலம், கடும் பனி வாடை காலம், இரண்டுக்கும் நடுவில் ஏதோ காலம் உள்ளதா, இலையுதிர் காலம் என்று உதிர்ந்திடும் மண்ணின் வாசம். இதுக்கு மேல லிரிக்ஸ் தெரியல.
சூப்பர்ரா.
இம்மன் தானே முடிஞ்சிச்சு கண்ணனா?
ம் ஆமா.
அப்போ டே அண்ணா, நீ மா வரிசையில் ஏதாவது ஒரு பாட்டு பாடு.
ம் சரி பாப்பா. This song dedicate for my பொண்டாட்டி. மல்லிகை மல்லிகை பந்தலே, அடி மணக்கும் மல்லிகை பந்தலே, என மயக்கி பார்க்க வந்தேன் என்றாயே. ஏ கார்த்தி, உங்களுக்கு தான் ஏ.
ஆமாம், பாடுங்க.
This song dedicate for my wife Pavi. ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் கண்ணில் விழுந்தாய், என் ஒரு பாதை உடைத்தாய், என் உயிர் பூவை பறித்தாய். அவ்வளவுதான் லிரிக்ஸ் தெரியும்.
சூப்பர் மாமா, thanks. Super Karthi bro. Pavithra, நீங்கள் தான் ஈல ஸ்டார்ட் பண்ணணும். ஈலையா? ஈல என்ன பாட்டு இருக்கு? This song dedicate for my மாமா.
பாடுறி.
பாடுறேன் மாமா. இஞ்சி ஈடு பலஹா, மஞ்ச சேவ பழஹா, கள்ளச்சீரி பழஹா, மனக்கு மனக்கோடுதில்லையே. ஏ.
அவ்வளவுதானா? உன் இசைன்ற இன்ப வெள்ளத்தில் இந்த ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே பவித்ரா. டேய் போதுண்டா.
போங்க மாமா, எல்லாரும் இருக்காங்க, சும்மா இருங்க.
சரி சரி.
டாக்டர் பவி வந்து ஏல முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்வேதா, நீ தான் ஏல ஸ்டார்ட் பண்ணணும். ம் சரிங்க அண்ணி. This song dedicate for my Ranjith மாமா. என்னை தாலாட்டும் சங்கீதம் நீ அல்லவா, உன்னை சீராட்டும் பொன்னூஞ்சல் நான் அல்லவா, உன்னை மலை என்பதா இல்லை கடல் என்பதா, அந்த ஆகாயம் நிலம் காற்று நீ என்பதா, உன்னில் நான் என்பதா.
<laughs> சூப்பர் ஸ்வேதா, சூப்பரா பாடின.
ம், ஸ்வேதா சூப்பராக பண்ணேன். தானு முடிஞ்சிருக்கு. ரஞ்சித்தனா, நீங்கள் தாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம். அட தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு கொட்டினா, அட கண்ணு கொட்டினா, அட சூரிய அவளுக்கு சேத்துல விழுந்தது மானே, என் கண்ணை கட்டி காட்டுல விட்டது மானே மானே மானே, சராயத்தை ஊத்து கண்ணனை தான் காத்து. அதுக்கு மேல லிரிக்ஸ் தெரியல.
என்னடா மச்சான், செம்ம பாட்டு பாடிட்ட.
தேங்க்ஸ்டா மச்சான். எப்படி ஸ்வேதா என் பாட்டு?
தால எவ்வளோ பாட்டு இருக்கு, உங்களுக்கு இந்த பாட்டு தான் கிடைச்சதா ரஞ்சித்?
ஏன், இதுக்கு என்ன?
வீட்டுக்கு வாங்க, உங்களை வச்சுக்கிறேன். மறுபடியும் 2-1 முடிஞ்சிருக்கு. மனமாமா, நீங்கள் தான் டா வரிசையில் ஏதாவது ஒரு பாட்டு பாடணும்.
தா வரிசையிலையா? ம், எனக்கு ஒரு பாட்டு கிடைச்சிருச்சு. This song dedicate for my lovely wife.
ம், பாடுங்க மாமா.
Darling darling darling, I love you love you love you, darling darling darling, I love you, என்னை விட்டு போகாதே. அதுக்கு மேலே லிரிக்ஸ் தெரியலையே. சூப்பர் ப்ரோ, செம்மையான பாட்டு.
டே அண்ணா, கலக்கிட்ட.
ஆமாம் மாமா, சாங் சூப்பர். மாமா வந்து தேனை முடிச்சிருக்காரு. தேலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம், ஸ்டார்ட் பண்ணுங்க சிஸ்டர். என்னாச்சுடி?
நிவ்யா வாமிட் வருதா? ம், ஆமா நீ.
என்னாச்சு இவளுக்கு?
ஏய் பவித்ரா, என்னன்னு போய் பாரு.
ம், சரி மாமா.
ஏன் திடீர்னு வாமிட் பண்றேன்னு தெரியல. டேப்லெட்ஸ் எதுவும் ஒத்துக்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது மச்சான்.
அப்புறம் எதுக்கு வாமிட் பண்றோம்?
இரு, பவித்ரா போயிருக்கால, செக் பண்ணிட்டு வந்து சொல்லுவா.
ம், சரி. என்னாச்சுடி?
நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ரெண்டாவது அப்பா ஆக போறீங்க. கனிக்குட்டி அண்ணன் ஆக போகிறான். ஏய் சூப்பர்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் மச்சான். வாழ்த்துக்கள் மச்சான். வாழ்த்துக்கள் நிவ்யா.
Thanks மாமா.
ஹே நிவ்யா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
தேங்க்ஸ்டா.
வாழ்த்துக்கள் குட்டிமா.
ஆமாம் நிவ்யா, வாழ்த்துக்கள்.
டேய் மச்சான், நிவ்யா, உங்க ரெண்டு பேத்துக்கும் வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணா. Thanks Shweta.
நானும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் என் தங்கச்சிக்கு.
Thanks Maithili அக்கா.
சரி, இப்போவே இந்த குட் நியூஸை நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்ல போறேன்.
டேய் கண்ணா, இந்த வாட்டி எங்களுக்கு ட்ரீட் வைக்கணும், ஓகேவா? என்னடா எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்க? டேய் கண்ணா.
டேய், உன்னை தானே கூப்பிட்டுட்டு இருக்காங்க ஸ்வேதா.
ஆ ஆ, ஆ சொல்லு ஸ்வேதா.
இந்த வாட்டி எங்களுக்கு ட்ரீட் வைக்கணும்னு சொன்னேன்.
ஆ, கண்டிப்பாக வச்சிடுறேன்.
சரி, நாங்கள் கிளம்புறோம். வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல.
ஆமா, நாங்களும் கிளம்புறோம். ஆமாண்டா மச்சான், நாங்களும் கிளம்புறோம்.
ம்.
ட்ரீட் வைக்கும் போது சொல்லு, நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
கண்டிப்பா மச்சான். சரி வாங்க எல்லாரும் போலாம்.
ம்.
டேய் டேய் புருஷா.
என்னடா?
என்ன எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்கேன், உன் முகத்தில் கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை.
ஆ, அதெல்லாம் ஹாப்பி தான்.
இல்லையே, நீ ஃபஸ்ட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இருந்த ஹாப்பினஸ் உன்கிட்ட இப்போ இல்லை.
ஆ, அது வேற ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் எதுக்கு நம்மளுக்கு இப்போ ரெண்டாவது குழந்தை? உனக்கு முழுசா க்யூர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம்.
அதுக்கு ப்ரீ பிளான்டாக இருக்கணும்.
எப்படி இது பாசிபிள்?
ம்.
சரி சரி, முறைக்காத முறைக்காத. ஏ பொண்டாட்டி, இப்போதைக்கு நம்மளுக்கு ரெண்டாவது குழந்தைலாம் வேணாண்டி. வா நம்ம போய் அபார்ஷன் பண்ணிடுவோம்.
என்னது? என்ன சொன்ன நீ?
இல்லை பொண்டாட்டி, இப்போதைக்கு நம்மளுக்கு ரெண்டாவது குழந்தைலாம் வேணாம் பொண்டாட்டி. வா அபார்ஷன் பண்ணிடுவோம்.
பிச்சிருவேன். என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க நீ? ஆ, அங்கங்கே குழந்தை இல்லாமல் எவ்வளோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? கடவுளை பார்த்து நம்மளுக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்காரு, அது வேணான்னு சொல்கிற? இன்னொரு வாட்டி அபாஷன் ஏதாவது உன் வாயில் வந்துச்சு அவ்வளோதான் சொல்லிட்டேன். இந்த பாரு புருஷா, நான் இந்த குழந்தைய பெற்றுக்க தான் போகிறேன். ஏதாவது என்னை தடுத்தேன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
பொண்டாட்டி அது இல்லடி நான் சொல்றத.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீ என்ன சொல்லி என்னை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் சரி, நான் இந்த குழந்தைய பெற்றுக்க தான் போகிறேன்.
ஏ பொண்டாட்டி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுடி. ப்ளீஸ் டி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுடி.